திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலம் காங்கிரசினோட ஆட்சியில் இருந்தாங்க. இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து பதினான்கு வரை நான்கிலிருந்து ஆட்சி இருந்துச்சு. அப்பொழுதும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தி தாங்க ஐயா இருந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் மாசத்துக்கு ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பாங்க. நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாங்க. அது என்ன ஆச்சு, எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, யாருக்கும் தெரியாது. கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில தான் நாம் படிக்க வேண்டும் என்பது நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையில நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். மொழி கல்வி கற்கக்கூடிய சைனாவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், எல்லோருமே மிக முக்கிய நாடுகளாக மாறி இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஒரு கல்விக் கொள்கை வந்துச்சுங்க ஐயா சுதந்திரத்திற்கு பிறகு. எண்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இன்னொரு கல்விக் கொள்கை வந்துச்சு. அதை இரண்டாம் கல்விக் கொள்கை என்று சொல்லுவோம். தொண்ணூத்தி இரண்டுல திருத்தப்பட்ட இரண்டாம் கல்விக் கொள்கை வந்துச்சு. சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு கல்விக் கொள்கை தான் இதுவரைக்கும் இருந்துச்சுங்க ஐயா. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணும். ஏழை மக்களுடைய முன்னேற்றம் என்பது அந்த கல்வியை சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குழுவை போட்டாங்க, கமிட்டியை போட்டாங்க. அந்த கமிட்டி இரண்டாயிரத்தி பத்தொன்பது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி I S R O அமைப்பினுடைய முன்னாள் தலைவராக இருந்த கஸ்தூர் ரங்கன் அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையினுடைய வரைவு அறிக்கையை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையில மிக முக்கியமான பல விஷயங்களை சொல்லி இருந்தாங்க. அதுல மிக முக்கியமானது எந்த மொழியை நாம் படிக்க வேண்டும் என்று இருந்தது. முதன் முதலாக நாம் பார்த்தோம், ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில தான் நாம் படிக்க வேண்டும் என்பது நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையில நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். தாய்மொழி எப்படிங்க வளரும்? ஒரு குழந்தை வீட்டுல அம்மாட்ட தமிழ்ல பேசுவாங்க. அதே குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஆங்கிலத்துல சொல்லி கொடுப்பாங்க. ஏ ஃபார் ஆப்பிள்பாங்க. அந்த குழந்தைக்கு ஆப்பிள்னா என்னன்னே தெரியாது. பி ஃபார் பாலும்பாங்க. அதை தமிழ்ல வேற வார்த்தையை பயன்படுத்தும். அந்த குழந்தையினுடைய ஃபர்ஸ்ட் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்திலே ஆங்கில வார்த்தையும் வீட்டிலே தமிழ் வார்த்தையும் சொல்லும் பொழுது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி முழுமை இருக்காது. அதனாலதான் தாய்மொழி கல்வி கற்கக்கூடிய சைனாவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், எல்லோருமே மிக முக்கிய நாடுகளாக மாறி இருந்தார்கள். அதற்காகத்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையில ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயமாக தாய்மொழி தமிழ் மொழிதான் கற்றல் மொழியாக இருக்க வேண்டும் என்பதை கொண்டு வந்தார். இதை திமுக காரன் சொல்ல மாட்டான். இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தும் கூட அவங்க கட்டாய தமிழ் மொழியை கொண்டு வரல, மோடி ஐயா கொண்டு வந்திருக்கிறார். ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு தமிழ் மொழியிலே சொல்லிக் கொடுப்பதற்கான முயற்சி எடுப்போம் தேசிய கல்விக் கொள்கை.
வரைவறிக்கையில மூன்றாவது மொழி கட்டாயமாக ஹிந்தி படிக்க வேண்டும் என்று இருந்தது. எனக்கு கஸ்தூரிரங்கன் ஐயாவுக்கும் தெரியல, இந்தியாவுடைய முதல் இரண்டு கல்விக் கொள்கையும் ஹிந்தி என்பது மூன்றாவது மொழி. அதை மோடி அவர்கள் முப்பத்தி ஒன்று மே இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரைவறிக்கை வாங்கின மோடி ஐயா முதன் முதலாக இந்தியாவினுடைய சரித்திரத்துல கட்டாய மூன்றாவது மொழி ஹிந்தி இருந்ததை மாத்தி ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு கொண்டு வந்ததுதான் இந்த மும்மொழி கொள்கை. அன்பு சொந்தங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலம் காங்கிரசினோட ஆட்சியில் இருந்தாங்க. இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து பதினான்கு வரை, நான்கிலிருந்து ஆட்சி இருந்துச்சு. அப்பொழுதும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தி தாங்க ஐயா இருந்துச்சு. முதன் முதலாக மூன்றாவது மொழி என்பது உங்களுக்கு பிடித்த ஒரு மொழியை படிங்க. கன்னடம் படிங்க, தெலுங்கு படிங்க, மலையாளம் படிங்க, ஹிந்தி வேணாலும் படிங்க. இதுதான் இந்த மும்மொழி கொள்கை என்று சொல்லுகின்றோம். குறிப்பாக இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் இதை வீடு வீடா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு ஒரு வீடா சொல்றேன். மார்ச் ஐந்தாம் தேதி சென்னையில நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இணைந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு, தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு, தமிழ்நாட்டினுடைய கல்வித்தன்மை மாற வேண்டும் என்பதற்காக கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சோம். என்னை கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சு பதினெட்டு நாள் முடிஞ்சிருக்குதுங்க ஐயா. மார்ச் இருபத்தி மூன்றுல இருக்கும். இருபத்தி ஆறு லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இருபத்தி ஆறு லட்சம் பேர். திராவிட முன்னேற்ற கழகம் மாசத்துக்கு ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பாங்க. நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாங்க. அது என்ன ஆச்சு, எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, யாருக்கும் தெரியாது. கவர்னருக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சாங்க, எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, எங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்று மாறுதட்டி சொல்லுகின்றோம், பதினெட்டு நாட்கள் கழித்து நம்முடைய புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் இருபத்தி ஆறு லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இணையதளத்துல எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு நேரடியாக மக்கள் போட்ட கையெழுத்து பதினேழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நான்கு. நேற்று சாயங்காலத்தோடு தமிழகத்துல மக்களுடைய ஆதரவு இருபத்தி ஆறு லட்சத்தி பத்தாயிரத்தி முப்பத்தி மூன்று கையெழுத்து நேற்று சாயங்காலத்தோடு போட்டிருக்கிறாங்க. தமிழகத்துல ஒரு அரசியல் புரட்சிங்க, அரசியல் புரட்சி. பதினெட்டு நாட்கள்ல இருபத்தி ஆறு லட்சம் கையெழுத்து. நமக்கு தொண்ணூறு நாள்ல ஒரு கோடி கையெழுத்து வேண்டும் என்று ஆரம்பித்தோம். மார்ச் ஐந்தாம் தேதி ஆரம்பிச்ச அந்த கையெழுத்து இயக்கம் மே கடைசி முடியும் பொழுது ஒரு கோடி கையெழுத்தை தொட்டிருக்க வேண்டும் என்று. இன்னைக்கு இதே ஸ்பீட்ல போனா இரண்டு கோடி கையெழுத்தை நோக்கி நாம் சென்றிருப்போம் அன்பு சொந்தங்கள். அதற்கு கடுமையாக உழைத்த எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த கட்சியினுடைய எல்லா நாங்கள் எல்லோரும் இணைந்து உங்களுடைய பாதத்திற்கு அதை காணிக்கை ஆக்கின்றோம்.
இருபத்தி அஞ்சு சதவீதம் தான் முடிஞ்சிருக்குதுங்க. ஏன்னா எழுபத்தி அஞ்சு சதவீதம் பாக்கி இருக்கு. இன்னும் நமக்கு எழுபத்தி நான்கு லட்சம் கையெழுத்து வேணும் மே கடைசிக்குள்ள குறைந்தபட்சம். அதனால் நிச்சயமாக ஒரு ஒரு மண்டல மாநாடும் நாம் இதே போல் நடத்தி கொண்டு வரும் பொழுது, எட்டாவது மண்டல மாநாடு முடிந்திருக்கும் பொழுது தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த கையெழுத்து இயக்கம் ஒரு கோடியை தாண்டி, நம்முடைய இலக்கு ஒரு கோடி, ஒரு கோடியை தாண்டி இரண்டு கோடியை நோக்கி சென்றிருப்போம் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அன்பு சொந்தங்களே, நிச்சயமாக நாம் அதை செய்து காட்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.